வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை பெய்ய போகுது செமையா. நாங்கள் இன்றைக்கி வந்து ரவை எடுத்துருக்கிறேன், முந்திரி பருப்பு, முந்திரி திராட்சை எடுத்துருக்குறோம், நெய். இதை வச்சு நாங்கள் இன்றைக்கி அழகான ஒரு கேசரி சம் கிண்டி சாப்பிட போகிறோம். செமையாக பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு கிண்டி செமையாக சாப்பிட போகிறோம். ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் கேசரி கிண்ட போகிறோம். வாங்க எப்படி கேசரி கிண்டலாம்னு பார்ப்போம். இப்போ நெய்யை ஊற்றிக்கிட்டோம். முந்திரி பழத்தையும் முந்திரி பருப்பையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிருவோம். முந்திரி பருப்பையும் முந்திரி பழத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்தோமா நல்லா வாசமாக இருக்குங்க நெய்யிலேயே. இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு, நம்ம எடுத்துருவோம். இப்போ நம்ம இந்த நெய்யிலேயே ரவையை வறுத்து எடுத்துக்கிருவோம். நம்ம கேசரி செய்யும் போது வர வறுத்து எடுத்துக்கிறணும், அப்பதான் கேசரிக்கு நல்லா வரும்.
இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஒரு தட்டில் ஆற விட்டுருவோம். ரவையை ஆற விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுருவோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிருவோம். நான் ஏலக்காவை அம்மியிலேயே நச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிருவோம். ஏண்டா கொதிக்கும் போது நல்லா ஏலக்காவோட வாசம் நல்லா இருக்கும். நாங்கள் தேங்காய் பாலை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அதை சேர்த்துக்கிருவோம் அந்த தண்ணியோட. இப்போ பொடியவும் சேர்த்துக்கிருவோம். கலர் பொடி, இப்போ நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது நம்ம கிண்டி விட்டுக்கிறணும். ஏண்டா அந்த ரவையை நம்ம தண்ணியில் போடும்போது அது உருண்டை விழுந்துடக்கூடாது. அதனால நம்ம கரண்டியை வச்சு போட போட கிண்டி கிண்டி விடணும். அது திரள திரளையாக வரக்கூடாது. நம்ம ரவையை கிண்டும் போது திரள வராமல் கிண்டி எடுத்துக்கிருவோம். இப்போ சீனியை சேர்த்துக்கிருவோம்.
நம்ம மாவு வந்து திரள உழுவாம இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க ரவைக்கு. இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ நெய்யில் வறுத்த பருப்பையும் முந்திரி பழத்தையும் சேர்த்து விட்டுருவோம். பாருங்க, நம்மளுக்கு அடி பிடிக்காமலேயே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமலேயே கேசரி நல்லா சாஃப்டாக வரும். நெய்யை லாஸ்ட்டில் ஊற்றி அப்படியே இறக்கிற வேண்டியதான். ஒரு சூப்பரான நல்ல வாசத்தோட கேசரி ரெடியாக வீட்டுங்க. இங்கே பாருங்க, சட்டியில் பிடிக்காம நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ ரெடியாகிருச்சு, நம்ம இறக்கிடுவோம். தேங்காய் பாலில் கிண்டின கேசரி பாருங்க, வாசம் அப்படிதான் தூக்குதுங்க. நெய் ஊற்றி நல்லா முந்திரி பழத்தையும் பருப்பையும் போட்டு அந்த ரவையை நெய்யிலேயே வறுத்து எடுக்க எவ்வளோ மணத்தை பாருங்க.
அழகான கேசரி ரெடிங்க. என்ன கரண்டி தான். தேங்காய் பால்லையே நாங்கள் கேசரி கிண்டோம். செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க இது. இங்க பாருங்க, குழந்தையெல்லாம் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்க. உண்மையிலே டேஸ்ட் வேறங்க. நீங்களும் இப்படி தேங்காய் பால் எடுத்து ரவைய இந்த மெத்தடுக்கு நீங்க கேசரி கிண்டி சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலே டேஸ்ட் அருமைங்க. இப்ப பிள்ளைகள்லாம் சொல்லிடுவாங்க எப்படி இருக்குன்னு.
முகேஷு, கேசரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. இதேமாதிரி நீங்களும் உங்க வீட்டில் கிண்டி பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ருசியா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அப்படியே நெய்யில பார்த்தீங்கன்னா ரவைய வறுத்து முந்திரி பருப்பையும் சேர்த்து சரியான டேஸ்ட்டுங்க. அப்படியே நெய்யை ஃபுல்லா ஊத்தி அப்படியே கிண்டி சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா. இதோட ஆறுனதுக்கு அப்புறம் இதோட வேற டேஸ்ட் இருக்குங்க. அவ்வளவு ஒரு ருசியா இருக்குதுங்க. உங்க பாருங்க, டேஸ்ட் தேங்காய் பாலுக்கு ஊத்தையும் அந்த முந்திரி பருப்பு முந்திரி பருப்புக்கும் அவ்வளவு ஒரு டேஸ்ட்டுங்க. அதனால எங்களுக்கு நாங்க எடுத்தோம் பாருங்க ஒரு கரண்டிக்கானு, அதை சாப்பிட்டாச்சு. மறுபடியும் நாங்க எடுத்து வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்கு. எங்க வீட்டுல எல்லாருமே எல்லாத்துக்குமே பகிர்ந்து தான் சாப்பிடுவோம். ஏண்டா டேஸ்ட் எங்களை இழுக்கிறதுனால எங்களால பேச முடியல, அதனால பேசாம இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி உங்க குடும்பத்தோட இருந்து ஸ்வீட்டு செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலே வேற லெவல் தாங்க. சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. பிள்ளைகளோட லீவுக்கு வந்திருக்காங்க பிள்ளைகள் எல்லாரும். லீவு விட்ட உடனே நாங்க ஒரு நாளைக்கு ஒவ்வொரு டிஷ்டியா செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க பிள்ளைகள். அதே மாதிரி நாங்களும் ஒவ்வொரு டிஷ்டியா உங்களுக்கு கண்டிப்பா தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
தம்பி சாப்பிடு.